கல்வி அனுபவத்தை தொழில்நுட்ப கல்விக் கழகத்தில் பயில்வதன் மூலம் பெறுவதை மாணவர்கள் பெருமையாக கருத வேண்டும். அது கல்வி பயணத்தின் முடிவன்று, ஒரு சுவாரஸ்யமான கற்றல் பயணத்தின் தொடக்கம் என்றார் சிங்கப்ப நிதி தேசிய வளர்ச்சி இரண்டாம் அமைச்சர் இந்திராணி ராஜா. தொழில்நுட்ப கல்விக் கழக படிப்பு வழி கல்வியில் சிறந்து விளங்குவதை பற்றி எடுத்துக் கூறும் இளையர் கலந்துரையாடல் நிகழ்ச்சியை செண்டா எனப்படும் சிங்கப்பூர் இந்தியர் மேம்பாட்டு சங்கம் ஏற்பாடு செய்திருந்தது. அதில் செண்டா நிர்வாக குழு தலைவர் குமாரி இந்திராணி கலந்து கொண்டு மாணவர்களிடையே உரையாற்றினார். தொழில்நுட்ப கல்விக் கழக மாணவர்களுக்கு உதவ செண்டா பல முயற்சிகளில் இறங்கியுள்ளது. தொழில்நுட்ப கல்விக் கழக மாணவர்களுக்கான செண்டாவின் தனிநபர் வருமானம் அளவு 1000 வெள்ளியிலிருந்து 1600 வெள்ளியாக அதிகரித்ததை பற்றியும் அமைச்சர் இந்திராணி எடுத்துரைத்தார். தனிநபர் வருமானம் தொடர்பான இந்த மாற்றங்களால் மேலும் நிறைய குடும்பங்கள் பலன் அடைவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம் என்றார் அவர். குமாரி இந்திராணியுடன் கலந்துரையாடலில் பேசிய எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணரும் செண்டா இளையர் துணைக்குழு தலைவருமான அமித் ரசாக் இக்கால மாணவர்களின் மாறுபட்ட திறன்களை சுட்டிக்காட்டி பேசினார். எந்தவொரு கல்வி பயணமும் மாணவர்களுக்கு வாழ்க்கையில் அடுத்தபடியாக அமைய வேண்டுமே தவிர ஒரு முடிவாகிவிடக்கூடாது என்றார். சிண்டாவின் தனிநபர் வருமான ஊக்கத்தொகை திட்டத்தை தவிர தொழில்நுட்ப கல்விக் கழகங்களில் பயிலும் இந்திய மாணவர்களின் தன்னம்பிக்கையையும் மீள்திறனையும் வளர்க்கும் ஐடி எனேபிள் திட்டமும் வழங்கப்படுகிறது. மாணவர்கள் ஒருவரையொருவர் ஊக்குவித்தல், வேலைவாய்ப்புகளை பற்றி முன்னாள் மாணவர்கள் பகிர்ந்து கொள்ளுதல், மத்திய சேமநிதி வங்கி பற்றிய தகவல்களை தெளிவுபடுத்துதல் என வழிகாட்டும் நடவடிக்கைகள் இந்த திட்டத்தில் அடங்கும். தொழில்நுட்ப கல்விக் கழக மாணவர்களின் கல்வி பயணத்தில் முழுமையான ஆதரவை இந்த திட்டத்தின் மூலம் அளிக்கிறோம் என்றார் சிண்டாவின் தலைமை நிர்வாக அதிகாரி அன்பரசு ராஜேந்திரன். கலந்துரையாடல் நிகழ்வுக்காக 3 தொழில்நுட்ப கல்விக் கழகங்களைச் சேர்ந்த கிட்டத்தட்ட 100 மாணவர்கள் தொழில்நுட்ப கல்விக் கழக மத்திய வளாகத்தில் ஒன்று கூடினர். இந்த உரையாடலில் முன்னாள் தொழில்நுட்ப கல்விக் கழக மாணவர்களும் தற்போதைய மாணவர்களும் தங்களுடைய கல்வி பயணத்தை பற்றி பேசினர். செண்டா வழங்கும் தனிநபர் வருமான ஊக்கத்தொகை என் அன்றாட செலவுகளுக்கு மிகவும் உதவியாக உள்ளது என்றார் தொழில்நுட்ப கல்விக் கழக மாணவர் அமீர்ஜான் சாஹுல் அசான். சிறுவர் இல்லத்தில் 9 ஆண்டுகளாக வசித்து வரும் மாணவரான 20 வயது ஜெய ஐஸ்வர்யா உசைன் தம்முடைய பள்ளி ஆசிரியர் மூலம் ஐடி எனேபிள் திட்டத்தை பற்றி அறிந்து கொண்டார். என் சக மாணவர்களுடன் சேர்ந்து இந்த நடவடிக்கைகளில் பங்கேற்பது எனக்கு சிறந்ததொரு உந்துதலாக உள்ளது. பள்ளி படிப்பு முடிந்து எதிர்காலத்தில் என் லட்சியங்களை திட்டமிட இந்த ஐடி எனேபிள் திட்டம் பெரிதும் கைகொடுக்கிறது என்றார் அவர். என்றுமே வளர்ச்சி மனப்போக்கு இருப்பது அவசியம். கற்றலுக்கு தொடர்ந்து இடம் கொடுங்கள், உங்களுக்கு ஆதரவு என்றும் உள்ளது என்று வலியுறுத்தி கூறினார் அமைச்சர் இந்திராணி.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.